மேடம் வணக்கங்க.
சார் வணக்கம் சார், கூப்பிட்டீங்களா?
ஆமாங்க மேடம், 4 டைம் கூப்பிட்டேங்க.
சொல்லுங்க சார், நான் இப்பதான் வந்துட்டு இருக்கேன்.
மேடம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. எனக்கு வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள் செந்தில்குமார்னு ஒரு அட்வொகேட்டுங்க. அவர் வந்து ஒரு 11 மணிக்கு வந்து ஒரு 100 பேரை கூட்டிகிட்டு என் வீட்டுக்கு முன்னாடி வந்து அசம்பிள் ஆகிட்டு அப்பீல் கொடுக்கணுன்னாருங்க.
சரிங்க சரிங்க
I told him காலையில் வாங்க, உங்களுக்கு ஆஃபீஸ் டைமில் எப்போ வேணால் கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
சரிங்க
ஆனால் ரொம்ப அப்பா வந்து ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு பேசியிருக்காரு மேடம்.
சார்.
எல்லாத்தையுமே வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கீங்க.
நான் சாரி டு இன்டரப்ட் you sir.
கரெக்டாக பண்ணுறீங்க, ரொம்ப hard work பண்ணுறீங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க.
Yes yes
நீங்க Senthil விஷயம் எனக்கு தெரியும். செந்தில் எதுக்கு வந்துச்சுன்னா, நீங்க வந்து உங்களுக்கு நேற்று நடந்த எல்லா விஷயம் தெரியும்.
yes
நாங்க வந்து ஒரு அப்சர்வர் வந்து அவங்க ஃப்ராடு பண்ணிருக்காருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் டைம் கேட்டு அந்த நாங்க நினைச்சிருந்தா அந்த டைமே அவங்களுக்கு இன்வேலிடா போயிருக்கும். சரி, இருந்தாலும் அப்சர்வர் கேக்குறாரு, அவங்க தான் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா நாங்க அப்படி நடந்து கூடாதுன்னு அந்த டைமை நாங்க விட்டு கொடுக்குறோம்.
madam, I request one thing.
நான் முடிச்சிடுறேங்க சார், ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து Minister வந்து பிரஸ் மீட் வச்சு அதே டைமுக்கு தான் வருவேன்னு சொல்றாரு.
Yes ma'am. ம்
அதை நாங்க அப்சர்வர்கிட்ட சொன்னா அப்சர்வர் ரெப்ரசன்டேஷன் கொடுங்கன்னு சொல்றாரு ஆர்ஓட்ட, அதுக்காக வராங்க சார்.
ம்
நீங்க வந்து எலெக்ஷன் டைம், இது நார்மல் டைம் அல்ல.
ஓகே மேடம். Yes
நீங்க ஆபீஸ் டைமுக்கு வாங்குறது அது நாளைக்கு சென்சிட்டிவ் இஷ்யூ. நீங்க யோசிச்சு பாருங்க, Final day of campaign.
yes.
நாங்க வந்து லீகலா நேத்து நியாயமா ஃபைட் பண்ணி எல்லாருக்கும் முன்னாடி அந்த டைம் வந்து லீகலா உங்க கவர்மெண்ட் உங்க ஆர்ஓ கரூர் தொகுதியோட ஆர்ஓ அடிச்சு கொடுத்துருக்காரு. அந்த ஆர்டரை வந்து ஒரு மினிஸ்டர் வந்து சரிங்க Karur தொகுதியோட ஏஆர்ஓ சாரி ஏஆர்ஓ அடிச்சு கொடுத்துருக்காரு.
RO இல்லை மேடம், ஆர்ஓ நான் தாங்க, ARO.
அது உங்க ஆர்டர், உங்களுக்கு கீழே தான் அவர் ஏஆர்ஓ வராரு. ஆர்ஓ அதை வந்து ஒரு மினிஸ்டர் வந்து சேலஞ்ச் பண்றாரு.
He did a wrong.
அப்ப நாங்க எங்க போவோம்?
Yes
பெட்டிஷனை கொண்டு உங்க கூட தானே வர முடியும். அது எமர்ஜென்சி இல்லையா? நாளைக்கு யோசிச்சு பாருங்க. நீங்க நாளைக்கு 10 மணிக்கு வாங்கினா இது நார்மல் பெட்டிஷன் எல்லாம் இல்லைங்க சார்.
madam. Madam நீங்க அந்த அளவுக்கு ஒரு துளி கூட சந்தேகம் வேண்டாங்க.
sir நேத்து நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய வயலேஷன் அது.
ஒரு துளி கூட சந்தேகம் வேண்டாங்க. நான் உண்மையா தான் இருப்பேன்.
சார் நான் என்ன நடந்ததோ அதை வச்சுதான் சொல்றேன்.
யாருக்கும் நான் பாரபட்சமா நடந்தது இல்லைங்க
எனக்கு வந்து யாரு மேலேயும் பர்சனலா நீங்க வந்து மோசம்னு சொல்றதோ இல்ல நல்லவர்னு சொல்றதோ எனக்கு என்ன, நான் வந்து நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்றேன். நாமினேஷன் அன்னைக்கு நடந்தது, அதுக்கப்புறம் நடந்தது, இன்னைக்கு நடந்தது.
மேடம். இன்னைக்கு செந்தில் வச்சு, செந்தில்ன்ற ஒரு அட்வொகேட் வச்சு என்கிட்ட 100 பேரை வச்சு அப்படி அனுப்புனா நான் கம்ப்ளைண்ட் ப்ரிஃபர் பண்ண முடியுமா இல்லையா?
சார் நாங்க என்ன பண்ணுவோம் நீங்க சார்? எங்க பசங்க தப்பே பண்ண சார். நாங்க ரொம்ப தெளிவா எல்லாரும் சொல்லியிருக்கோம், என்ன நடந்தாலும் சரி, நீங்க என்ன நடந்தாலும் நாங்க வந்து அமைதியா போறதுன்னு முடிவு பண்ணிருக்கோம் sir.
I prefer complaint madam. I do பார்க்காதீங்க madam. It's my duty madam.
எங்க பசங்க அப்படி பண்ணவே மாட்டாங்க சார்.
As a collector I have to prepare my
நீங்க தயவு செஞ்சு எமர்ஜென்சின்னு வந்தா நீங்க accept பண்ணுங்க. Emergency application, emergency prayer petition வந்து அக்செப்ட் பண்ணுங்க.
madam.
நீங்க அது மேல நடவடிக்கை எடுங்க எடுக்காதீங்க, அது உங்களோட ப்ரிராகேட்டிவ்.
Yes madam.
ஆனா நாங்க போய் நிக்கிறதுக்கு நீங்க தானே சார் இருக்கிறீங்க, நீங்க தானே சார் ஆர்வம்.
Even I have given audience.
என்ன ரூல் புக் சொல்லுதோ அதுல போங்க சார், அவ்வளவுதான் சார்.
இல்லைங்க மேடம். ஆமாங்க மேடம், ஆமாங்க மேடம்.
நீங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வந்தவங்களை கொலை மிரட்டல் பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பசங்க என்ன சார் பண்ண?
இல்லை நான் எதுக்கு சொல்றேன் மேடம்,
செந்தில் எனக்கு இப்பதான் பேசுச்சு
மேடம் உண்மையிலைங்க 11 மணிக்கு இங்கே வர வேண்டிய வேலை இல்லைங்க.
சார். எங்களுக்கு எமர்ஜென்சி சார், நீங்க அதுதான் புரிஞ்சுக்க. நாங்க என்ன பண்ண போறோம்? லோக்கல் பீப்புள் நம்ம ஒரு மினிஸ்டர் வந்து உங்க ஆர்டர் ரிட்டர்ன் பண்றாரு. நாளைக்கு யோசிச்சு பாருங்க நிலைமைய. எப்ப நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க?
நான் வாங்கணும்
நாங்க காலையில கொடுத்து அப்புறம் நீங்க பேசி அதுக்குள்ள எங்களுக்கு நாமினேஷன் டைம் முடிஞ்சு போயிரும்.
எல்லாருமே ரெடி பண்ணிடுறேன்
க்ளோசிங் டைம் முடிஞ்சு போயிடும்.
நான் என்னைக்கு சரியா தான் எடுத்திருக்கேன் மேடம். இப்பயும் கூட I am going advice by the election commission madam. I am filing FIR with Senthil madam.
Sir நீங்க வந்து செந்திலுக்கு வந்து sir நீங்க வந்து செந்தில் வந்து petition கொடுக்க வந்ததுக்கெல்லாம் நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவீங்கன்னா நாங்க வந்து அதை ஃபேஸ் பண்ண தயாரா தான் சார் இருக்கோம்.
Absolute confirm unlawful madam. இதில் ஒண்ணுங்க, தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க.
இது வந்து எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்ல. இல்ல sir, we trust election commission.
நான் என்னுடைய நடுநிலைமையை வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
எங்களுக்கு வேற என்ன
இந்த மாதிரி தயவு செஞ்சு யாரையும் ஆளை விட்டு என்னை மிரட்டாதீங்க தயவு செஞ்சு.
சார்? எதுக்கு சார் நாங்க பெட்டிஷன் கொடுக்க வரோம், நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா மேட்ரு முடியுது.
ஏங்க 100 பேர் வரணுங்க?
பெட்டிஷன் ஏன் சார்? சார் சார் எதுக்கு சார் காலையில?
அது காலையில வரணுங்க.
எனக்கு புரியல.
இது உங்களுக்கு தப்பா தோணலையா?
Emergency petition election time sir. இது என்ன சார் அரசாங்க வேலை?
ஏங்க நீங்க தப்பா சொல்ல, ஏங்க நீங்க காலையில கொடுத்தாங்கன்னா
காலையில 9 மணில இருந்து 5 மணில வேற பாக்குற வேலையா சார்? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு மாவட்ட கலெக்டர், ஒரு ஆர்ஓ சார், காலையில கொடுக்குற பெட்டிஷன் ஒரு மந்திரி த்ரெட்டன் பண்றாரு. நாங்க எங்க போக முடியும் ஆர்ஓட்ட போகாம? நீங்க சொல்லுங்க சார். ஒரு மந்திரி ஓப்பனா பிரஸ் கான்பரன்ஸ் கூடி த்ரெட்டன் பண்றாரு
சரிங்க மேடம், எல்லாத்தையும் லைவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் மேடம். லைவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் மேடம்.
சார். நீங்க ரெக்கார்ட் பண்ணிருந்தா நீங்க காட்டுங்க.
I do that.
நீங்க வந்து அதாவது பெட்டிஷன் கொடுக்க வந்தவங்களை வந்து எஃப்ஐஆர் போடணும் நீங்க முடிவு பண்ணி நீங்க போடுங்க.
Yes,
நீங்க கேண்டிடேட் மேல கூட போடுங்க, நான் எதிர்கொள்ள தயாரா தான் இருக்கேன்.
I will do that.
அதுக்கெல்லாம் பயந்து எலெக்ஷன் சார் அன்லாஃபுல் அசம்பிளியில நீங்க வந்து ஒருத்தர் வந்து பெட்டிஷன் கொடுக்க வராங்க sir.
Unlawful assembly madam. Madam, unlawful assembly. See, when a collector is being threatened,
sir ஒரு மந்திரி sir அவர் மேல இந்நேரம் நீங்க சூமோட்டோவா நடவடிக்கை எடுத்திருக்கணும். எலெக்ஷன் ஆபீசர் ஒரு மந்திரி பெட்டிஷன் கொடுக்குறாரு
madam, when a collector is being threatened, I am requesting the election commission for cancelling the election, madam.
sir. Sir நான் என்ன கேக்குறேன்னா சார், அதுக்கு தான் நீங்க வரீங்க. நான் அதான் சொல்றேன், கேன்சல் எலெக்ஷனை Cancel பண்ணணுங்கிறதா உங்க ஐடியா.
I am going to do that.
என்ன Thambidurai எலெக்ஷன்ல தோக்க போறாரு, அதனால வந்து நீங்க எலெக்ஷனை கேன்சல் பண்றதா உங்க ஐடியா.
I am going to do that. Madam, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
எங்களுக்கு அது தெரியும் நீங்க என்ன பண்றதுன்னு.
யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்களோ கவலை கிடையாது madam.
நீங்க எலெக்ஷனை கேன்சல் பண்றதுக்கு தான் நீங்க வரீங்க.
I want to do madam, I want to discharge my honest duty madam.
நாங்க அதையும் ஃபேஸ் பண்ணுவோம் சார். ஏன்னா மக்கள் எங்கிட்ட இருக்காங்க sir.
I want to do my honest duty.
நீங்க இது வரைக்கும் நீங்க ஹானஸ்டா எந்த டியூட்டியும் எலெக்ஷன் ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணல
நீங்க இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்காக நான் வந்து இல்லைன்னு முடியுமா சொல்லுங்க? நீங்க சொல்றதுனால நான் இல்லைன்னு ஹானஸ்ட் முடியும்
சார். சார் நீங்க வந்து என்ன ஐடியாவோ, நீங்க வந்து அதிமுகவோட ரெப்ரசன்டேட்டிவா இங்க இருக்கீங்க.
இல்ல. நீங்க ஹானஸ்டே இல்லைன்னு சொல்றதுக்காக madam, madam you can my I love
நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க எலெக்ஷன் கமிஷனை நம்புறோம் சார். என்ன சார் நான் எது நீங்க ஒரு அதாவது ஒரு இந்திய ஜனநாயகம் ஒரு உங்களை நம்பி ஒரு தேர்தல் அதிகாரி பதவி ஒப்படைச்சிருக்குது. அதை நீங்க இவ்வளவெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணாதீங்க சார். தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன் நானு. நீங்க தேர்தலை நிறுத்துற அளவுக்கு நீங்க வந்து யோசிக்கிறீங்கன்னா நீங்க நீங்க சார் இந்த தேர்தலை நிறுத்துறதுங்கிறது Thambidurai அவர்களோட ஐடியா, அமைச்சரோட ஐடியா.
madam. இந்த வார்த்தையை நான் உங்கள்கிட்ட தான் நான் சொல்ல வர்றேன். இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட தான் நான் சொல்ல வர்றேன். நீங்க kindly as a வேட்பாளர்
நீங்க அதை வந்து இன்னைக்கு ரெப்ரசன்ட் பண்ணிருக்கீங்க.
மேடம், நான் இன்னைக்கு இருக்கிற நான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் madam.
ரொம்ப நன்றி சார்.
I recorded everything. Even I will recommend for cancellation.
Sir நீங்க பண்ணுங்க சார். எங்களுக்கு வந்து மக்கள் இருக்காங்க, நியாயம் இருக்கு, நீதி இருக்கு. நீங்க வந்து அதுக்குதான் இருக்கீங்க. நீங்க வந்து தம்பிதுரை அவர்களுக்கும் நீங்க வந்து அமைச்சருக்கும் அமைச்சரும் election நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க.
எனக்கு யாரை பத்தி கவலை இல்லை madam. I am neutral man. I am neutral man.
சரி, ஒரு ஆர்வம் நீங்க உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை வரலாமா?
I am neutral man.
எலெக்ஷன் நிறுத்துறங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? 13 லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க, 13 லட்சம் ஓட்டர் இருக்காங்க, ஜனநாயகம் இருக்கு.
Madam, நீங்க பண்ற விஷயம், நீங்க எனக்கு 100 பேரை நீங்க அனுப்பி என்னை த்ரெட்டன் பண்றீங்க மேடம்.
இவ்வளவு பேர் நான் இன்னைக்கு போயிட்டு வர ஆயிரக்கணக்கான பேர் ரோட்ல நின்னு எங்களுக்கு ஆதரவு இருக்கிறாங்க.
நீங்க
நீங்க யார் சார் எலெக்ஷனை கேன்சல் பண்றோம்னு சொல்றதுக்கு?
100 பேரை அனுப்பி ஓகே.
நாங்க நம்பல சார், எலெக்ஷன் கமிஷன் நாங்க நம்புறோம், அவ்வளவுதான்.